ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வரக்கூடிய அட்சய திருதியை எந்த நாளில் வருகிறது, தங்கம் வாங்க வேண்டிய முக்கியமான நேரம், அட்சய திருதியை நாளில் வேறு எந்த பொருள்களெல்லாம் வாங்கலாம், நல்ல விஷயங்கள் என்ன செய்யலாம், வருடம் ஒரு முறை அட்சய திருதியை நாளில் குலதெய்வத்திற்கு வேண்டி இந்த முடிச்சை கட்டி வைத்தாலே வருடம் முழுவதும் செல்வம் பெருகும், மகாலட்சுமி தாயாருடைய அருள் கடாட்சம் கிடைக்கும். முக்கியமாக இந்த வருடம் வரும் அட்சய திருதியை நாளில் அபுஜ முகூர்த்தம் சேர்ந்து வருவதால் எந்த பொருளும் இந்த நாளில் வாங்கினாலும் பல மடங்கு பெருகும் என்று சொல்வார்கள். ஒரு சிலருக்கு தங்கம் வாங்கவே முடியாது. அப்படி உள்ளவர்கள் இந்த நாளில் ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம் வாங்க வேண்டும். எந்த பொருள் வாங்கினாலும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய தங்கத்தை விநாயகருடைய பாதத்தில் வைத்து பூஜை செய்து எடுத்துட்டு வந்தாலே அடிக்கடி தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அதிகரிக்கும். அட்சய திருதியை மே மாதம் பத்தாம் தேதி சித்திரை இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அபுஜ முகூர்த்தமும் வெள்ளிக்கிழமை அன்று வருவதால் இந்த நாள் மிகவும் மங்களகரமான ஒரு நாளாகும். தங்கம் வாங்கக்கூடியவர்கள் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளில் என்ன செய்யலாம் என்றால் சொத்துக்கள் வாங்கலாம், தெய்வ வழிபாடு செய்யலாம், தெய்வங்களுக்கு அபிஷேகத்திற்கான பொருள்கள் இந்த நாளில் வாங்கி கொடுக்கலாம். அட்சய திருதிய நாளில் அன்னதானம் செய்யலாம். தயிர் சாதம் தானமாக கொடுத்து வந்தால் வம்சம் விருத்தியடையும். குலதெய்வ வழிபாடு செய்யலாம். முன்னோர்களை இந்த நாளில் வழிபாடு செய்தால் அவர்கள் ஆசி கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். புதிதாக தொழில் ஆரம்பிக்கலாம், நல்ல காரியங்கள் செய்யலாம். முக்கியமாக இந்த நாளில் கடன் யாருக்கும் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. பூஜைக்குரிய பொருள்கள் வாங்கலாம், மளிகை ஜாமான்கள் வாங்கலாம். முக்கியமாக கல் உப்பு, மஞ்சத்தூள், விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள், இந்த மாதிரி பொருள்கள்லாம் இந்த நாளில் வாங்கலாம். மளிகை பொருள்கள் இந்த நாளில் வாங்கினால் வருடம் முழுவதும் உணவிற்கே பஞ்சம் வராது என்று சொல்வார்கள். அட்சய திருதியை வெள்ளிக்கிழமை வருவதால் சுக்கிர ஓரையில் தங்கம் வாங்கலாம். தங்கம் வாங்க ஏற்ற நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரைக்கும், மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரைக்கும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிர ஓரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரைக்கும் குரு ஓரை. இந்த நேரத்திலும் தங்கம் வாங்கலாம். இந்த நாளில் தங்கம் வாங்க முடியாதவர்கள் வெள்ளி பொருட்கள் வாங்கலாம். குலதெய்வத்திற்கு இந்த ஒரு முடிச்சை முடிச்சு வைக்கலாம். எந்த பொருளும் இந்த நாளில் வாங்க முடியாதவர்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டி விளக்கு ஏற்ற வேண்டும்.
ஒரு சிகப்பு நிற துணி, அந்த துணி காட்டன் துணி அல்லது பட்டு துணியாக இருக்கலாம். ஒரு கையளவு இருந்தால் போதும். குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு முடிச்சு வைக்கலாம். பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்கள் வைக்க வேண்டும். உங்களிடம் தங்க காசு அல்லது வெள்ளி காசு இருந்தாலும் அதையும் வைக்கலாம். பதினோரு ஏலக்காய், பதினோரு கிராம்பு, ஒரு குண்டு மஞ்சள், ஒரு கொட்டை பாக்கு, சிறிது பச்சை கற்பூரம் வைத்து முடிச்சாக கட்டி உங்கள் குலதெய்வம் படத்திற்கு அருகில் வைக்கலாம். குலதெய்வத்திற்கும் நெய்வேத்தியமாக காய்ச்சி ஆற வைத்த பாலில் தேன் கலந்து வைக்கணும். தாம்பூலம் வைத்து குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டி கற்பூர ஆராத்தி காட்ட வேண்டும். இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம் அல்லது மேற் சொன்ன சுக்கிர ஓரையில் செய்யலாம். அட்சய திருதிய நாளில் காலையில் வழிபாடு செய்பவர்கள் மாலை நேரத்தில் விளக்கேற்றி நெய்வேத்தியமாக கல்கண்டு வைத்து கற்பூர ஆராத்தி காட்டி வழிபடலாம். மாலை நேரத்தில் சிவன் கோவில் அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்று தெய்வங்களை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். குல தெய்வத்திற்கு வேண்டி வைத்த முடிச்சை மாலை நேரம் பூஜை முடிந்தவுடன் நல்ல நேரம் பார்த்து பீரோவில் எடுத்து வைக்கலாம் அல்லது குல தெய்வம் படத்திற்கு முன்னாடியே அந்த முடிச்சை வைக்கலாம். தினமும் அந்த முடிச்சுக்கு சாம்பிராணி தூபம் காட்டி வந்தாலே போதும். இந்த மாதிரி முடிச்சு கட்டி குல தெய்வத்திடம் வேண்டி வைத்தாலே மகாலட்சுமி அருள் கிடைக்கும். வருடம் முழுவதும் செல்வ வளம் அதிகரிக்க செய்யும். வீட்டில் ஒரு சிலருக்கு அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு இருந்து கொண்டே இருக்கும். உடல்நிலை அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் அட்சய திருதிய நாளில் தெய்வங்களுக்கு தைல காப்பு அபிஷேகம் செய்து வரலாம். அதற்கு நீங்க முன்னாடியே அந்த கோயில்ல சொல்லி முன்பதிவு செய்து வைக்கணும். தைல காப்பு செய்யும் போது நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு அந்த நோய்கள் நீங்கும். ஒரு சிலருக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தடங்கள் வந்து கொண்டே இருக்கும். அல்லது வேலை விஷயமாக வேலை தேடுபவர்கள் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு இந்த நாளில் லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு சென்று அவரை வழிபாடு செய்யலாம். அல்லது வீட்டில் லக்ஷ்மி நரசிம்மர் படம் வைத்து அந்த படம் வடக்கு நோக்கி வைக்க வேண்டும். அவருக்கு நேராக வடக்கு நோக்கி இரண்டு அகல் விளக்கில் விளக்கு எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு உங்களுக்கு எந்த காரியம் நடக்கவில்லையோ அந்த காரியத்தை வேண்டிக் கொண்டு நீங்கள் விளக்கு ஏற்றி நெய்வேத்தியமாக பானக்கம் வைக்கலாம் அல்லது கல்கண்டு வைத்து அவரை வழிபாடு செய்து வரலாம். இந்த அட்சய திருதியை வெள்ளிக்கிழமை வருவதால் வெள்ளிக்கிழமை என்று நரசிம்மரை வழிபட்டால் பதினோரு வெள்ளிக்கிழமைகள் இதே மாதிரி அவரை வழிபாடு செய்ய வேண்டும். பதினோரு வெள்ளிக்கிழமைக்குள் உங்களுக்கு ஏற்பட்ட தடங்கள் நிவர்த்தியாகி அந்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். நரசிம்மருக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி ஏற்றி வந்தாலே உங்களுக்கு ஏற்பட்ட தடங்கல்கள்லாம் விலகும்.
அட்சய திருதியை நாள்ல ஒரு சிலருக்கு எந்த ஒரு வழிபாடும் செய்ய முடியாதவர்கள், கோவிலுக்கு கூட செல்ல முடியாதவர்கள், வீட்டில் பூஜை செய்ய முடியாதவர்கள், இந்த நாளில் எந்த ஒரு பொருளையும் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடியவர்கள் அட்சய திருதியை நாளை வழிபட்ட முழு பலன் கிடைப்பதற்கு இதை மட்டும் செய்தாலே போதும், வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அதற்கு இந்த நாளில் குசேலருடைய கதைகள் படிப்பது அல்லது கேட்டு வந்தாலே அட்சய திருதியை வழிபட்ட பலன் முழுமையாக கிடைக்கும் என்று சொல்வார்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இவருடைய கதையை படிக்கலாம் அல்லது கேட்டு வந்தாலே வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்களே உணர்வீர்கள். மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை வரக்கூடிய நாளில் அபுஜ முகூர்த்தமும் வருவதால் இந்த நாளை தவறவிடாதீர்கள். அன்று காலை ஆறு முப்பத்தி மூணு மணிக்கு துவங்கி மே பதினொன்னாம் தேதி காலை நான்கு ஐம்பத்தி ஆறு மணி வரைக்கும் திருதியை திதி உள்ளது. மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அட்சய திருதியை வருவதால் கூடுதல் சிறப்பு வாய்ந்த நாளாகும். திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான பரசுராமர் அவதாரம் செய்தது அட்சய திருதியை நாளில்தான். இந்த நாளில் பெருமாளையும் நாம் வழிபாடு செய்வது சிறப்பான பலன் அளிக்கும். அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கினால் ஆண்டு முழுவதும் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதால் மக்களிடம் தங்கம் வாங்கக்கூடிய வழக்கம் உருவானது. இந்த நாளில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியம் ஜெயமாகும். அனைவருக்கும் அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.